அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்ம பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, நமக்கு பெரிதா ஒரு பிரச்சனையா இருக்கக்கூடிய தொப்பையை குறைப்பது எப்படி என்பதை பற்றி பார்க்க போறோம். அந்த வகையில் நாம பார்க்கக்கூடிய காய்கறிகள் என்னன்னா, முட்டைக்கோஸ், பார்கோலி போன்ற பாகற்காய் போன்ற காய்கறிகள் நம்ம ஜூஸ் செய்து சாப்பிடும்போது அது நமக்கு உடலில் கொழுப்பு தேங்குவதை கட்டுப்படுத்தி தொப்பையை குறைக்க உதவுகிறது. அடுத்து நார்ச்சத்து நிறைந்த பழங்கள். இந்த பழங்கள் என்னென்ன வகைனா, பேரிக்காய், தர்பூசணி போன்றவைகளை ஜூஸ் செய்து சாப்பிடும்போது, பசி எடுக்கும் நேரங்களில் மட்டும் சாப்பிடும்போது அது நமக்கு உணவுப் பொருட்களின் மூலம் சேரும் கொழுப்புகளை தவிர்த்து பல சத்து கிடைப்பதனால் தொப்பையை குறைக்க உதவுகிறது. அடுத்தபடியாக உடலில் பொட்டாசியம் தேவை அதிகமாகும் போது நமக்கு உடலில் தொப்பை உருவாகிறது. ஆக பொட்டாசியத்தின் அளவை குறைப்பதன் மூலமாக நம்ம தொப்பையை சரி செய்ய முடியும். குறிப்பா இன்னொரு முக்கியமான விஷயம் பார்க்கக்கூடியது என்னன்னா, நம் உடலில் உப்பு அதிகமாக சேரும்போது தொப்பை உருவாக வாய்ப்பு மிக மிக அதிகம். இந்த உப்பின் அளவை நாம் உணவுப் பொருட்களை கட்டுப்படுத்துவதன் மூலம் தொப்பையை வெகு சுலபமாக குறைக்க முடியும். அடுத்தபடியாக என்னன்னா, நாம் தினசரி கொழுப்பு நிறைந்த ஜங்க் வகை உணவுப் பொருட்களான பீஸா, பர்கர், பொரித்த எண்ணெயில் பொரித்த உணவுப் பொருட்களை தவிர்க்கும் பொழுது நாம் 2 வாரங்களில் இந்த தொப்பையை சுலபமாக குறைக்க முடியுது. ஆக இந்த முறையை தொடர்ந்து நாம் 48 நாட்கள் தொடர்ந்து செய்து வர நம் உடலில் தொப்பை குறைந்து உடல் ஆரோக்கியமாகவும் மிக கவர்ச்சியான தோற்றத்துடனும் நம் உடல் காணப்படுகிறது. அதாவது காய்கறி வகைகளில் முட்டைக்கோஸ், பாகற்காய், பார்கோலி போன்றவற்றை ஜூஸ் செய்து சாப்பிட வேண்டும். பழ வகைகளில் நார்ச்சத்து நிறைந்த தர்பூசணி, பேரிக்காய் போன்ற பழ வகைகளை ஜூஸ் செய்து சாப்பிட வேண்டும். குறிப்பாக ஒவ்வொரு வேளை உணவுக்கு பின் சுடுதண்ணீர் பருகுவது மிக மிக ஜீரண சக்திக்கு உதவுகிறது. ஆக இந்த முறையை தவறாமல் 48 நாட்கள் கடைபிடித்து உங்கள் உடலில் தேவையற்ற கொழுப்புகள் தேங்கும் தொப்பையை குறைத்து ஆரோக்கியமான வாழ்வு வாழுங்கள். அதே வகையில் இன்னொரு அதிசயமான ஒரு மருத்துவ குணம் வாய்ந்த இஞ்சி சாற்றுடன் அதிகாலையில் தினமும் லெமன் சேர்த்து பருகும்போது அது உடலில் தேங்கும் தேவையற்ற கலோரிகளை எரிக்க மிகச்சிறந்த ஒரு நிவாரணி. இந்த கலோரிகளை, தேவையற்ற கலோரிகளை எரிக்கும் போது நம் உடலில் கொழுப்புகள் தேங்குவதை கட்டுப்படுத்தி தொப்பை உருவாகுவதை தடுக்கிறது. அடுத்தபடியாக மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, நம் ஒவ்வொரு வேளை உணவுக்கு பின் சுடுதண்ணி பருகுவது மிக மிக அவசியம். இந்த சுடுநீர் பருகுவதன் மூலம் நாம் உணவுப் பொருட்களை வெகு சுலபமாக ஜீரணம் செய்து தேவையற்ற கலோரிகளை ஒதுக்கி உடல் ஆரோக்கியமாக செயல்பட இந்த சுடுதண்ணி மிகப்பெரிய உதவியா இருக்கு. ஆக ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வேளை உணவுக்கு பின் சுடுதண்ணீர் பருகுவதன் மூலம் தொப்பை குறைவதை மிக மிக சுலபமாக மாறுகிறது. இது போன்ற உடலிற்கு தேவையான ஆரோக்கியமான தகவல்களையும் உள்ளத்திற்கு தேவையான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களையும் தெரிந்து கொள்ள எப்பொழுதும் எங்களுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.